அப்பா, அண்ணா, அண்ணி, அம்மா, அப்பா,
ஐயோ, என்னாச்சு? அப்படியே உட்காருங்க, கொஞ்சம் இருங்க வரேன்.
என்னாச்சு சங்கரா?
ரத்தம் ரத்தம், அப்பா.
எங்க காட்டுங்க.
நடு ஹால்ல என்ன இது அக்கிரமம்?
என்ன வார்த்தமா சொன்ன? இவங்க அண்ணிமா, என் தாய்க்கு சமம்.
அப்படியா? ஜானகியும் இந்த லட்சுமணனுக்கு அண்ணிதான், இவருக்கு தாய் மாதிரி. அன்னைக்கு இந்த அம்மா அவளை என்ன சொன்னாங்களோ அதேதான் நானும் திருப்பி சொன்னேன். இதுல என்ன தப்பு? ம்.
நல்ல அடி நெத்தியில.
அவ என்ன வார்த்தை சொல்லிட்டு போறா பாத்தீங்களா?
எய்தவன் இங்கேயே இருக்க அம்பை நோவது ஏன்?
என்னென்ன சொல்ற?
எவனோ தன் பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறானே, அவனை பத்தி சொன்னேன்.
அப்பா,
என்னம்மா?
வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ சந்தர்ப்ப சூழ்நிலையால நான் செஞ்ச பாவங்களுக்கு பிராயச்சித்தமா இந்த கோயில் அங்க பிரதட்சணம் செய்ய போறேன்.
ஜானகி.
ம்.
அம்மா ஜானகி.
அப்பா.
நீ சத்திரத்துக்கு போம்மா, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
சரிப்பா.
Sir, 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 good morning.
நீ எதுக்கு காஃபி கொண்டு வந்த?
ஏ, நான் கொண்டு வந்த என்ன தப்பு?
இது என் பொண்டாட்டி எனக்காக செய்யற காரியம். அவளை தவிர இன்னொரு பொண்ணு இதை செய்யறத நான் விரும்பல.
சார், ஒரு சந்தேகம். உங்க பொண்டாட்டி கொடுக்கிற காஃபியத்தான் குடிப்பேன்னு சொன்னீங்களே, அவங்க உங்களுக்கு அதை மட்டும்தான் செஞ்சாங்களா? இந்த நாலு செவருக்கும் நடுவுலே உங்களுக்குள்ள எத்தனையோ ரகசியம் நடந்திருக்கும். மத்தவங்க உங்க மேல பழி போட்டப்போ நீங்க எப்படி சார் நம்புனீங்க? அப்புறம் நீங்க என்ன சார் ஹஸ்பண்ட்? உங்க சித்தப்பாக்கோ லக்ஷ்மணுக்கோ அவ மேல இருந்த நம்பிக்கை கூட உங்களுக்கு எப்படி சார் இல்லாம போச்சு? அவ வயித்துல வளர்ந்த குழந்தைக்கு நீங்க ப்ரொப்ரேட்டர் இல்லைங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா பார்ட்னர் இல்லையா? கர்ப்பிணியா இருந்த உங்க பொண்டாட்டிய வீட்டை விட்டு துரத்துனப்போ ப்ரொப்ரேட்டரா தட்டி கேட்கலனாலும் பார்ட்னருங்கிற முறையில தடுத்து நிறுத்திருக்கலாம் இல்லையா? வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருந்தீங்களே, என்ன ஒரு நியாயம் சார் இது?
க்ளோஸ்.
இப்போ உங்களுக்கு திருப்தி தானே?
பாதாம் அல்வா சாப்பிட்ட திருப்தி. சோ உன் புருஷ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தீ குளிக்கிறனா? குளிக்கட்டும் குளிக்கட்டும். இதோ பாருமா, எங்க அண்ணன் குடும்பம் உன்னை உத்தமின்னு ஒத்துக்கணும். ஜஸ்டிஸ் மாதவியத்தை மகளா ஏத்துக்கணும். உன் தங்க மாதவிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். இப்படி ஒரே கல்லுல மூணு மாங்கா நான் அடிக்கணும். அதுக்குத்தான் ஒரு நல்ல ஐடியா யோசிக்கிறேன், வரமாட்டேங்குதே.
சித்தப்பா, ஐடியாவை சீக்கிரம் வரவழைங்க சித்தப்பா.
ஏண்டா கண்ணா?
மாதவியும் ஜஸ்டிஸும் இன்னும் நாலு நாள்ல மெட்ராஸ்க்கு வர போறதா சேட்டு வீட்டுக்கு மாதவி லெட்டர் போட்டிருக்கா.
ஐயோ, அவங்க மெட்ராஸ் வந்துட்டா ஜானகி உயிரோட இருக்கிற விஷயம் இந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சு போயிடுமே.
இப்ப என்ன செய்ய போறீங்க சித்தப்பா?
மொட்டை மாடியில இருந்து கீழே குதிக்க போறேன்.
ஒரு நல்ல ஐடியா.
என்ன ஐடியா மாமா?
அம்மா, அந்த ஐடியாவை இப்பவே சொல்லிட்டா நான் கிளைமேக்ஸ் வரைக்கும் எப்படி போறது? நாளை காலையில பார்.
சித்தப்பா, என்கிட்ட மட்டும் ம்.
உங்ககிட்ட மட்டும் நாளை காலையில. சாஸ்திரிகளே, வர பதினெட்டாம் தேதி நல்ல நாளான்னு பார்த்து சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு நாள் பார்க்க சொல்றேன், பேஷா பாத்துடுறேன். பொண்ணோட ஜாதகம் இருக்க?
பொண்ணுக்கு ஜாதகம் எல்லாம் கிடையாது.
சரி, பையனோட ஜாதகமாவது இருக்க?
பையன் யாருன்னு இன்னும் முடிவாகல.
பையன் தோப்பனார் ஜாதகமாவது இருக்காப்பா?
பையனுடைய தகப்பனார் இன்னும் கல்யாணத்துக்கே சம்மதிக்கல.
இவ்வளவு சிக்கல் இருக்கு, அப்ப நல்ல நாள் எதுக்கு? பேசாம சனிக்கிழமை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பண்ணுங்க. அப்பதான் பேயும் பிசாச்சும் வாக்கிங் போற டைம். வரட்டுமா மிஸ்டர் பொன்னம்பலம்? உங்காத்துல இப்படி ஒண்ணு தேவையா? சங்கரா,
உன்னால இவ்வளவுதான் கேவலப்படுத்த முடியுமா?
மன்னிக்கணும், மாதவிக்கு வர பதினெட்டாம் தேதி கல்யாணம் பண்றதா நான் முடிவு பண்ணிட்டேன். மாப்பிளைய மட்டும் நீங்க முடிவு பண்ணா போதும். ஜானகிய வீட்டை விட்டு வெளியில துரத்தின போது கைய கட்டிட்டு வேடிக்கை பார்த்த மிஸ்டர் ராமனா இருந்தாலும் ஓகே, நல்லா இருந்த குடும்பத்தை நாசம் பண்ணி இத ஒரு கொலகார குடும்பமா மாத்தின பரதம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா இந்த குடும்பத்துல பிறந்த பாவத்துக்காக தன்னுடைய காதலை தியாகம் பண்ணிட்டு லக்ஷ்மணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. ஆக மொத்தத்துல திருவாளர் பொன்னம்பலத்துக்கும் திருமதி பொன்னம்பலத்துக்கும் பிறந்த பையங்கள்ல ஒருத்தர் மாதவி கழுத்துல தாலி கட்டணும். அதுதான் விதி. இது கல்யாண பத்திரிகையோட மாடல். இதுல மாப்பிள்ளை பேரை எழுதல, அதை எழுத வேண்டியது உங்க பொறுப்பு. இது மணப்பெண் கழுத்துல ஏற வேண்டிய தாலி, அதை தொட்டு ஆசீர்வாதம் பண்றது பழுத்த சுமங்கலி உங்க பொறுப்பு. ரெண்டையும் பூஜை ரூம்ல வைக்கிறேன். பாலாஜி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ரூமுக்கு வரேன். எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடு. வரேங்க.